கடந்த ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல இருந்து ஏராளமான சிறு கோள்கள் பூமியை கடந்து கொண்டிருக்கு. பிப்ரவரி மாதத்திலும் இப்படி சிறு கோள்கள் பூமியை கடக்க இருக்கு. இது நாசா தொடர்ந்து வெளியிட்டு வருது. நாசாவோட தொலைநோக்கிகள் பூமிக்கு அருகில வரக்கூடிய சிறு கோள்களை கண்காணித்து அதை பற்றி சொல்றாங்க. அப்படி இன்னைக்கு பூமியை கடந்து செல்லக்கூடிய முதலாவது சிறுகோள் நாசாவால ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சி வி எயிட் என பெயரிடப்பட்ட சிறுகோள். இது பூமியை நான்கு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் தொலைவில் கடந்து செல்லுது. அமெரிக்க விண்வெளி ஏஜென்சி சொல்லும் பொழுது அதோட சுற்றுப்பாதையில அந்த சிறுகோள் மணிக்கு அறுபத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி ஏழு கிலோமீட்டர் வேகத்துல பயணிக்குது. இது ஒரு ஸ்பேஸ் ஷட்டில போல வேகமா பறந்து செல்லுது. இதோட அளவு கிட்டத்தட்ட அறுபத்தி நான்கு அடி அகலம் இருக்கும். இது பார்க்க ஒரு பெரிய வீட்டை போல இருக்குமாம். இது பூமிக்கு அருகில் இருக்கக்கூடிய அப்பல்லோ குழுக்களை சேர்ந்த சிறுகோள் என சொல்றாங்க. அதுக்கப்புறமா ஆஸ்ட்ராய்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சி ஜே சிக்ஸ் என பெயரிடப்பட்ட இரண்டாவது சிறுகோள். இது அதோட சுற்றுப்பாதையில மணிக்கு ஐம்பத்தி ஐயாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்துல பூமியை நோக்கி பயணிக்குது. இந்த விண்வெளி பாறை இன்னைக்கு சுமார் ஒன்று புள்ளி ஏழு மில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் பூமியை கடந்து பறந்து செல்லும் என நாசா சொல்லியிருக்கு. இந்த சிறுகோளோட அளவை பொறுத்த வரைக்கும் இது ஐம்பத்தி ஆறு அடி அகலத்தை கொண்டிருக்கு. அதுக்கப்புறமா ஆஸ்ட்ராய்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசி இன்னைக்கு பூமியை இது கடக்கக்கூடிய கடைசி சிறுகோள். இது நம்ம பூமியோட நான்கு புள்ளி ஏழு மில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் வரும். ஏற்கனவே சூரியனை சுற்றி இருக்கக்கூடிய அதோட சுற்றுப்பாதையில மணிக்கு முப்பத்தி மூவாயிரத்தி முன்னூற்றி ஆறு கிலோமீட்டர் வேகத்துல பயணம் செய்யுது. இந்த ஆஸ்ட்ராய்டு டிசி கிட்டத்தட்ட ஐம்பத்தி ரெண்டு அடி அகலம் கொண்டது. இந்த மூன்று சிறிய கோள்களும் பூமியோட அருகில் இருக்கக்கூடிய சிறிய கோள்கள் என அழைக்கப்பட்டாலும் இது கடந்து செல்லக்கூடிய தூரத்தின் காரணமா பூமியில எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என சொல்லப்படுது.